Hi everyone, welcome to ARROW LAND. இன்னைக்கு நம்ம ஷோல துடியலூர்ல இருந்து ஜஸ்ட் 2.5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள பன்னிமடை பிரிவில் புதிதாக கட்டப்பட்டு சேல்க்கு ரெடியா இருக்க 2BHK houses பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டி டைப். வீடை சுத்தியும் காம்பவுண்ட் வால் அமைச்சு செக்யூர்டா கட்டியிருக்காங்க. வேகமா வளர்ந்து வர ஏரியாலேயே பன்னிமடை பிரிவு ஒரு முக்கியமான ஏரியான்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த லொகேஷன்ல டெவலப்மெண்ட் போய்கிட்டு இருக்கு. மற்ற டீடைல்ஸ் எல்லாமே ஃபர்தரா வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம சொசைட்டியோட என்ட்ரன்ஸ்ல ஒரு லென்த்தியான கேட் போட்டிருக்காங்க. அப்புறம் ஒரு நீட்டான ஆர்ச் கட்டியிருக்காங்க. அது கூடவே 33 அடிக்கு தார் ரோடும் அமைஞ்சிருக்கு. முன்பகுதியில நிறையவே ஸ்பேஸ் விட்டுருக்காங்க. இங்க மேபி ஃபியூச்சர்ல கடைகள் வரலாம். சொசைட்டிக்கு 30 அடிக்கு தார் ரோட் போட்டிருக்காங்க. எல்லா வீடுகளுமே North Facingல கட்டியிருக்காங்க. வீட்டோட எலிவேஷன்ல light sandal, dark brown and red colour அப்படின்னு ஒரு ஒரு பார்ட்டுக்கும் ஒரு ஒரு கலர் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே ரொம்பவே அட்ராக்டிவா இருக்கு. வீட்டோட கேட்ல white and light blue colour combination கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு வீட்டுக்கும் 1 மீட்டர் கேப் விட்டு கட்டியிருக்காங்க. போர்ட்டிகோக்கு பார்க்கிங் டைல்ஸும் வால்க்கு செராமிக் டைல்ஸும் கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ ஸ்பேஸ் 16க்கு 11ங்கிற சைஸ்ல கட்டியிருக்காங்க. இங்க நீங்க 3 டூ வீலர் நிப்பாட்டுற அளவுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் 6500 லிட்டர் பிடிக்கிற high capacity water tank provide பண்ணியிருக்காங்க. வீட்டுக்குள்ள என்ட்ரு ஆன உடனே ரைட் சைட்ல, அதாவது நார்த் வெஸ்ட் பகுதியில் உங்களுக்கு அவுட்டர் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இங்க இந்தியன் டைப் டாய்லெட் யூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் டாய்லெட்க்கு பக்கத்துலேயே ஓப்பன் டெரஸ் போறதுக்கான ஸ்டெப்ஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. போர்ட்டிகோல ஒரு பிளசண்டான டைல்ஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் டோருக்கு ஒரு அழகான ஃப்ளவர் பாட்ல டிசைன் சூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ வாங்க லிவிங் ஹால் எப்படி இருக்கு அண்ட் கிச்சன் எப்படி கட்டியிருக்காங்க அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்குவோம். லிவிங் ரூமோட டிவி யூனிட் பகுதியில் டார்க் கிரீன் கலர்லையும் மற்ற இடங்கள்ல லைட்டான ஒயிட் கலர்லையும் கொடுத்துருக்காங்க. லிவிங் ரூம் 10க்கு 16ங்கிற சைஸ்ல கட்டியிருக்காங்க. இங்க உங்களுக்கு செல்ஃப் டைப்லையும் அண்ட் வென்டிலேஷனுக்கான பெரிய விண்டோவும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கிச்சன் உங்களுக்கு 10க்கு 10ங்கிற சைஸ்ல ஃபுல் மாடுலர் டைப்ல பண்ணியிருக்காங்க. ரூஃப் வரைக்கும் டைல்ஸும் ஒரு எக்ஸாஸ்ட் ஃபேனுக்கான ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம போதுமான அளவுக்கு கபோர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, அதுவும் ஹை குவாலிட்டியில.
இது இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம். 10க்கு 10ங்கிற சைஸ்ல கட்டியிருக்காங்க. அண்ட் அட்டாச்சு டாய்லெட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு காங்கிரீட் செல்ஃப் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதுல நீங்க நிறைய பொருள் வைக்கிற அளவுக்கு பெருசாவே செஞ்சிருக்காங்க. 2 விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க, நல்லா வெளிச்சமாவே இருக்கிறதுக்காக. டாய்லெட்ல ஒரு அழகான டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் வென்டிலேஷனுக்கான பெரிய விண்டோவும் ஸ்லிப் ஆகாம இருக்கிறதுக்காக ஆன்டி ஸ்லிப் டைல்ஸும் கொடுத்துருக்காங்க. இது வீட்டோட செகண்ட் பெட்ரூம். 10க்கு 10ங்கிற சைஸ்ல கட்டியிருக்காங்க. இங்கேயும் ஒரு காங்கிரீட்ல கட்டப்பட்ட பெரிய செல்ஃப் அண்ட் ஒரு சின்ன சைஸ்லான செல்ஃப் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த ரூமுக்கு white and yellow combination use பண்ணியிருக்காங்க. இது பார்க்கவே நீட்டா இருக்கு. இந்த டாய்லெட்டுக்கும் ஒரு சூப்பரான டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் வென்டிலேஷனுக்காக பெரிய விண்டோவும் கொடுத்துருக்காங்க. இப்போ ஓப்பன் டெரஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். டெரஸ்ல ரூஃப் டைல்ஸ் பதிச்சிருக்காங்க. இந்த லொகேஷனோட வடமேற்கு பகுதியில மலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த ஏரியாவே பொல்யூஷன் இல்லாத மற்றும் அமைதியான ஒரு ஏரியான்னு சொல்லலாம். ஸோ ஃபைனலா வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம்.
இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடை நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாராவது துடியலூர் ஏரியால வீடு வாங்கணும்னு நினைச்சாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம். Thank you.